வணக்கம். முக்கிய செய்திகள்.
பெரியார் எம்.ஜி.ஆர் நினைவு தினம், சிலைகளுக்கு அரசியல் கட்சியினர் மரியாதை. புதுச்சேரியில் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி, ஏராளமானோர் நடனமாடி மகிழ்ந்தனர். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை, மூன்று வாலிபர்கள் கைது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆர் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி, அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி பேருந்து நிலையம் அருகே உள்ள அவரது சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, எம்எல்ஏக்கள் நேரு, லட்சுமிகாந்தன், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தலைமை கழகத்தில் இருந்து ஊர்வலமாக வந்து எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாகூர் கிருமாம்பாக்கம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பாகூர் அடுத்த சோரியாங்குப்பம் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக வந்த புகாரை தொடர்ந்து பாகூர் காவல் நிலைய எஸ் ஐ நந்தகுமார் தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த இரண்டு வாலிபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்களிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது. இதனையடுத்து இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சூர்யா, புதுச்சேரி டி என் பாளையம் புதுநகர் பகுதியை சேர்ந்த சச்சிதானந்தம் என்பதும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருவரையும் சிறையில் அடைத்தனர். இதேபோல் கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட கடலூர் மாவட்டம் கோண்டூர் பகுதியை சேர்ந்த அருள்ராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். புதுச்சேரியில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் கடற்கரையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று உற்சாகமாக நடனமாடி அசத்தினர். தமிழகத்தில் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை போன்ற நகரங்களில் ஹாப்பி ஸ்ட்ரீட் கலாச்சாரம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சூடுபிடித்துள்ளது. நாள் முழுவதும் பரபரப்பாக இயந்திர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கும் பொதுமக்கள் மன அழுத்தத்தில் இருந்தும் விடுபட்டு மகிழ்வாக உற்சாகத்தோடும் புத்துணர்வோடும் வார விடுமுறையை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் இரண்டாவது முறையாக பாண்டி ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
Puducherry Gandhi சிலை முன்பு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடி ஒளிபரப்பப்பட்ட சினிமா பாடலுக்கு தகுந்த மாதிரி உற்சாகமாக நடனமாடி தங்களது மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மேலும் சிலம்பம், பறை இசை, குழந்தைகளுக்கான ஓவிய போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடத்தப்பட்டது. காலை ஆறு மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சி ஒன்பது மணி வரை நடைபெற்றது. கட்டுக்கடங்காத கூட்டம் கடற்கரையில் ஒன்று கூடியதால் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
இருக்காரு. நீங்க கேட்ட மூணு சாங் வந்துருச்சு. ஓகே தானே? Thank you, thank you, thank you.
ரசிச்சு பாருங்க.
அதான் இருக்கிற எல்லா.
கிளிஞ்சல் மேடு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய மார்கழி மாத பௌர்ணமி பால்குட ஊர்வலத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாத பௌர்ணமி நாளன்று பால்குட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மார்கழி மாத பௌர்ணமி பால்குட ஊர்வலத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து எல்லையம்மன் ஆலயத்தை வந்தடைந்து எல்லையம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிளிஞ்சல்மேடு கிராம பஞ்சாயத்தார்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர். அதிமுக நிறுவன தலைவரும் முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி பேருந்து நிலையம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அதிமுக சார்பில் அதிமுக நிறுவன தலைவரும் தமிழக முன்னாள் முதல்வருமான அமரர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மாநில செயலாளர் அன்பழகன் மலர் தூவி மரியாதை செலுத்தி வளாகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தலைமை அலுவலகத்தில் இருந்து அமைதி ஊர்வலமாக வந்து புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடியார் தலைமையில் நாற்பது தொகுதியையும் வென்றெடுப்போம் என உறுதியேற்றனர். அதனைத் தொடர்ந்து தந்தை பெரியாரின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி காமராஜர் சாலையில் உள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர், மாநில துணைத் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவான ராஜாராமன், முன்னாள் எம்எல்ஏ கோமலா, மாநில கழக இணைச் செயலாளர்கள் வீரம்மாள், முன்னாள் கவுன்சிலர் மகாதேவி, முன்னாள் கவுன்சிலர் கணேசன், திருநாவுக்கரசு, மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், புதுச்சேரி நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
Puducherry Kamarajar Nagar தொகுதிக்குட்பட்ட அன்னை நகர் மற்றும் தென்றல் நகரில் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் தொடங்கப்பட்ட பூமி பூஜையில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட அன்னை நகர் விரிவு, தென்றல் நகர் விரிவு மற்றும் மூன்றாவது குறுக்கு வீதி ஆகிய சாலைகளை மேம்படுத்த பூமி பூஜை இன்று நடைபெற்றது. தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட சாலை பணிக்கான பூமி பூஜையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜன், செயற்பொறியாளர் மலைவாசன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பகுத்தறிவு தந்தை பெரியாரின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி காமராஜர் சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி மற்றும் திமுக, அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பகுத்தறிவு தந்தை பெரியாரின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள அவரது சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, எம்எல்ஏக்கள் ஏகடி ஆறுமுகம், லட்சுமிகாந்தன், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ தலைமையில் எம்எல்ஏக்கள் அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார், அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார் உட்பட திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் பாமக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிடர் கழகம், மாணவர் கூட்டமைப்பு, தமிழர் களம் உட்பட பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதி அதிமுக சார்பில் தொகுதி செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் தொகுதி பொறுப்பாளரும் மாநில கழக இணை செயலாளருமான திருநாவுக்கரசு, மாநில கழக துணை செயலாளர் நாகமணி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி ஏழை எளிய முதியோர்களுக்கு போர்வை மற்றும் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில இணை செயலாளர் கணேசன், புதுச்சேரி நகர செயலாளர் அன்பழக உடையார், மாநில துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலயா இளங்கோ, தகவல் தொழில்நுட்ப செயலாளர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்றத்தில் நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் சார்பாக அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற பாதுகாப்பு மீறல் நடந்தது தொடர்பாக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரின் அறிக்கைகள் மற்றும் விவாதத்திற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததாக நூத்தி நாற்பத்தி ஒரு எதிர்க்கட்சி எம்பிகள் குளிர்கால கூட்டத்தொடர் முடிவு வரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த தீர்மானத்தை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கிழக்கு மாவட்ட தலைவர் மூசா சாஹிப் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் வழக்கறிஞர் பரகத்துல்லா அவர்கள் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் ரஃபிக் மன்சூர், மாநில பொருளாளர் முகமது காசிம், மேற்கு மாவட்ட தலைவர் ஷாஜகான், மத்திய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகமது ஃபாரூக் மற்றும் தொகுதி கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். பூசுடு தொகுதியில் ஆதி திராவிட நலத்துறையின் மூலம் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைகழகத்தின் சார்பாக ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கும் சேதராப்பட்டு புதிய காலனி பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மதிப்பீட்டிலும், தொண்டமாநத்தம் பேட் பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் சீரமைக்கும் பணிக்காக ரூபாய் பதிமூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையினை குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் பூஜை செய்து தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், துறை அதிகாரிகள், ஊசுடு தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், கிளை தலைவர்கள் ஏழுமலை, நரேஷ், தேவா, கட்சி நிர்வாகிகள் மணிமாறன், மனோகர், ஜெகன், சூர்யா, நந்தா சசி, கோபால், கலகமணி, செழியன், மணிகண்டன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா வழக்கமான உற்சாகத்துடன் தொடக்கப்பள்ளி வளாகத்திலும் மேல்நிலைப்பள்ளி வளாகத்திலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு புதுவை ரெட்டியார்பாளையம் ஆசிரிய ஆலய பங்குத்தந்தை அருள் திரு ஜோசப் பால் அடிகள் மற்றும் புதுவை முருங்கப்பாக்கம் பேராலய பங்குத்தந்தை அருள் திரு மேரி அந்தோனியர் அடிகளார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பிரம்மாண்டமான முறையில் தொடக்கப்பள்ளியிலும் மேல்நிலைப் பள்ளியிலும் அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் குடிலை ஆசிர்வதித்து விழா குறித்த சிறப்பு செய்தியினை வழங்கி சிறப்பித்தார்கள். தொடர்ந்து ஆறாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரையிலான பள்ளி மாணவர்களுக்கான இந்தியாவின் மிகப்பெரிய அறிவியல் திறன் தேடல் தேர்வான வித்யார்த்தி விக்யான் மந்தன் மற்றும் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி ஆகிய போட்டிகளில் பரிசு பெற்றனர். அவர்கள் இந்த விழாவில் கௌரவிக்கப்பட்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் பிரெட்ரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குனர் ஜீட்டா பிரெட்ரிக், முதல்வர் அல்போன்ஸ் ஜில்டா, ஆலோசனை குழு உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கிறிஸ்துமஸ் கீதங்களை பாடி மகிழ்வித்தனர்.
இந்த விழாவினை பதினோராம் வகுப்பு மாணவி ஜாம் யானிக், ஐந்தாம் வகுப்பு மாணவர் ஃபெண்டியோ தொகுத்து வழங்க பதினோராம் வகுப்பு மாணவி ஃபெல்ஷியா தர்ஷினி வரவேற்புரை வழங்கினார். மாணவி கேத்தரின் ரைச்சேல் கிறிஸ்துமஸ் குறித்த செய்தியினை வழங்கினார். மாணவி ஜெனிடா கேசியா மேல்நிலைப் பள்ளியிலும் மாணவி ஜெஃபா ஜெயன் ஆரம்ப பள்ளி நிகழ்ச்சியிலும் நன்றி தெரிவித்தனர். அதிமுக நிறுவனரும் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வருமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினம் அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு ஐநூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொகுதி கழக செயலாளர் ராஜா ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் தொகுதி கழக தலைவர் ராஜேந்திரன், மாநில நிர்வாகிகள் துணை செயலாளர் சேரன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பாண்டுரங்கன், அண்ணா தொழிற்சங்கம் தலைவர் பரசுராமன், அதிமுக பிரமுகர் ஜீவா, பொதுக்குழு உறுப்பினர் பாலன், மாவட்ட பிரதிநிதி குமரன், செங்கேனி, வார்டு கழக செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நிமிஷம்ண்ணா. அண்ணா, அது எங்க போவாண்ணா? குடுண்ணா குடுண்ணா எல்லாத்துக்கும். ஆ ஆ ஏண்ணா.
எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் அமைப்பு மூலம் வில்லியனூர் தில்லைநகர் பூங்காவில் மரம் நடுதல், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஓவியப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் தில்லைநகர் பூங்காவில் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் பொதுநல அமைப்பு சார்பில் மரம் நடுதல், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஓவியப் போட்டி மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் அமைப்பின் தலைவர் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். திட்ட இயக்குனர் அன்பு ஜெகன் வரவேற்புரை வழங்கினார். துணைத் தலைவர் தசரதன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனர் ரவிக்குமார் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த விழாவில் கௌரவ தலைவர் உதயகுமார், ராமன், ரஜினி முருகன், சரவணன், கலியமுருகன், அழகப்பன், பாஜக நிர்வாகி பிரியா, அறம் அறக்கட்டளை நிஷா, ராஜாத்தி உள்ளிட்டவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றனர். மேலும் ஆசிரியை கமலா ராணி, ஓவியர் ரகுபதி ஆகியோர் ஓவியப் போட்டி உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளை தொகுத்து வழங்கினர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் அமைப்பின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினம். எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து அதிமுகவினர் அனுசரிப்பு. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனருமான பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட அதிமுக சார்பில் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள கட்சியின் நிறுவன தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா மற்றும் மாநில மாவட்ட தொகுதி கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் காரைக்காலில் அமைந்துள்ள தமிழக அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அதிமுக கட்சியின் நிறுவன தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் நினைவு நாளையொட்டி எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் காரைக்கால் கிளை அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் நாகை மண்டல பொருளாளர் நமச்சிவாயம், கிளை தலைவர் தேவாதிராஜன் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். உழவர்கரை நகராட்சி நகர வாழ்வாதார மையம் மற்றும் நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸின் சார்பில் புதுச்சேரி கொட்டுப்பாளையம் நவீன சுகாதார மீன் அங்காடி வளாகத்தில் உள்ள நகர வாழ்வாதார மையத்தில் புதுவையை சேர்ந்த பல்வேறு நிறுவனத்திற்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மேலும் இந்த வேலைவாய்ப்பு முகாமினை உழவர்கரை நகராட்சி ஆணையர் துவக்கி வைத்தார். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட எட்டாம் வகுப்பு முதல் இளங்கலை பட்டம் பெற்றவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நேர்காணல் மூலம் முதல் கட்டமாக முப்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு உழவர்கரை நகராட்சி ஆணையர் பணி ஆணையினை வழங்கினார். நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி நகர வாழ்வாதார மையம் உதவி திட்ட அதிகாரி சிவகுமார் மற்றும் நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸ் தலைமை நிர்வாக அதிகாரி மோகன்தாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தந்தை பெரியார் நினைவு தினம். பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மாவட்ட ஆட்சியர் மரியாதை. தந்தை பெரியாரின் ஐம்பதாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள பெரியாரின் உருவ சிலைக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் எம் வி ஓமலிங்கம் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா உள்ளிட்ட ஏராளமான அதிமுக மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் சேலஞ்ச் என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் வண்ண மீன்கள் கண்காட்சி மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்காட்சியை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் வீட்டு உபயோகப் பொருட்கள், குழந்தைகள் விளையாடி மகிழ விளையாட்டு சாதனங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள் பல உள்ளது. மேலும் அசுர தாலாட்டு, break dance, water board, jumping saloon, magic show, three D show, பனி உலகம், திகிலூட்டும் பேய் வீடு, ராட்டினங்கள், டிராகன் ட்ரெயின் என எண்ணற்ற பொழுதுபோக்கு அம்சங்கள், விளையாட்டுகள், ஷாப்பிங் ஸ்டால்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல் போன்றவைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தினந்தோறும் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை கண்காட்சியானது நடைபெறுகிறது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பெரியார் எம்.ஜி.ஆர் நினைவு தினம், சிலைகளுக்கு அரசியல் கட்சியினர் மரியாதை. புதுச்சேரியில் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி, ஏராளமானோர் நடனமாடி மகிழ்ந்தனர். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை, மூன்று வாலிபர்கள் கைது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.